கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் ரோமர் 9:5 சர்வத்திற்கும் மேலான தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த வார்த்தை நேரத்திற்குள்ளாக அழைக்கிறேன். 2 வாரங்களுக்கு முன்பதாக சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தை தியானித்தோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்க்க தரிசனம். தாவீது சொல்கிற காரியம், எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். இங்க பாருங்க, பாவிகளுக்கு ஒரு பாக்கியம் கொடுக்கப்படுகிறது என்று அங்க தாவீது சொல்கிறார். ஆனா பழைய ஏற்பாடு காலத்துல ஒரு நிரந்தரமான பாவ மன்னிப்பே கிடையாது, யாருக்குமே இந்த பாக்கியம் கிடையாது. ஏனென்றால் இது முற்றிலுமாக இயேசு கிறிஸ்து மூலமாக அவர் ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒரு பலியாக நம்மளுக்காக கொடுக்கப்பட்டது நிமித்தமாக, நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு ரட்சிப்பு நிமித்தமாக தான் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நம்மளுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டது. இதன் மூலமாக தான் இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டோம் என்பதை ரோமரில் பவுல் அழகாக இது ஒரு தீர்க்க தரிசனம் என்று சொல்கிறார். பாருங்க, ரோமர் 4ஆம் அதிகாரம் 5-8 வாசிப்போம். ஒருவன் கிரியை செய்யாமல், எப்படி என்றால் விருத்த சேதனம் செய்யாமல் பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனா இருந்தால் அவனுடைய விசுவாசமும் அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். அந்தபடி கிரியைகளினால் இல்லாமல் தேவனாலே நீதிமான் எண்ணப்படுகிற மனுஷனுடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டு. அப்படி என்றால் எந்த கிரியையிலும் இல்லாமல், விருத்த சேதனமும் இல்லாமல், எந்த பலிகளையும் செலுத்தாமல் இப்பொழுது நாம் தேவனாலே நீதிமான் எண்ணப்படுகிற ஒரு மனுஷனுடைய பாக்கியத்தை நாம் காண வேண்டுமாம். அது என்ன காரியமா? அவர் அழகா சொல்கிறார் பாருங்க, 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்துல பவுல், எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, அவர்கள் எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எங்கேயோ கேட்டது போல காணப்படுகிறதா? தோ சங்கீதம் 32ஆம் அதிகாரத்துல இப்பொழுதுதான் நாம் வாசித்தோம். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லி இருக்கிறாரே. அப்படி என்றால் பாருங்க, இந்த தாவீது சொன்ன பாக்கியம் பழைய ஏற்பாடு காலத்துல அவனுக்கோ அவனுடைய ஜனங்களுக்கோ அவனை சார்ந்த எந்த ஒரு மக்களுக்கோ கிடையாது. அது முற்றிலுமாக ஒரு தீர்க்க தரிசனம். இயேசு கிறிஸ்து மூலமாக எந்த விருத்த சேதனமும் இல்லாமல், எந்த பலிகளையும் செலுத்தாமல் இயேசு கிறிஸ்துவே பாவியாக இருக்கிற நமக்காக அவர் பாவமாக மாற்றப்பட்டு தேவனுடைய நீதிக்குள்ளாக நம்மளை அழைத்து கொண்டு வருவதற்காக இயேசு கிறிஸ்து மூலமாக ரட்சிக்கப்பட்டு அந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிற ஒரு அனுபவத்தை குறித்து தான் தாவீது சங்கீதம் 32ஆம் அதிகாரத்துல தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் எதை தியானிக்க போகிறோம் என்றால், இந்த பாக்கியத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், நாம் என்ன பாதையில் நடந்தால் இந்த பாக்கியம் நம்மளுக்கு சேரும். கண்களை மூடுவோம். இயேசப்பா, இன்றைக்கு இந்த வார்த்தை மன்னாவாக பெற்றுக் கொடுத்து நீரே உம்முடைய சபைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென். சங்கீதம் அதே 32ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனத்துல பாருங்க, இந்த பாக்கியத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாவீது சொல்கிறார் பாருங்க. நான் உனக்கு போதித்து, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. அப்படி என்றால் இந்த பாக்கியம், இந்த ரட்சிப்பை எந்த மனுஷனும் உங்களுக்கு பிரசங்கிக்க அவசியம் இல்லை, எந்த போதகரும் உங்களுக்கு பிரசங்கிக்கணும் அவசியம் இல்லை, எந்த சபையின் மூலமாக நீங்கள் இதை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் கடைசி காலத்துல இயேசு கிறிஸ்து எந்த போதகரையும் எந்த மனுஷனையும் எந்த சபையும் அவர் நம்ப மாட்டார். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற அநேக போதகர்களே ஆட்டு தோலை போர்த்தி கொண்டிருக்கிற ஓநாய்கள் என்பதை நீங்கள் யாவரும் அறிந்திருப்பீர்கள். அதனால்தான் இங்கே ஏசப்பா சொல்கிறார், நானே உங்களுக்கு போதிப்பேன், நானே என்னுடைய கண்களை உன்மேல் வைப்பேன், நானே உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்று சொல்கிறார். அதனால்தான் பாருங்க, இங்க இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். 1 யோவான் 2:27 அதுதான் சொல்கிறார் யோவான், நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம், அதான் இந்த பரிசுத்தாவி உங்களுக்குள்ளாக நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியது அவசியமில்லை. ஹல்லேலூயா. ஏனென்றால் தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ளாக இருக்கிறது, அவரே உங்களுக்காக போதிப்பார். அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாய் இருக்கிறது, அது பொய் அல்ல, அது உங்களுக்கு போதித்ததன்படியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. ஹல்லேலூயா. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இந்த பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் மனுஷனால் போதிக்கப்பட வேண்டியது அவசியம் அல்ல, நீங்கள் தேவனால் நீங்கள் போதிக்கப்பட வேண்டும். எப்படி தேவன் பேசுவார்? இன்றைக்கு உண்மையான ஊழியக்காரர்கள் மூலமாக பேசுவார். ஆனா நீங்க தேவனுடைய ஆவி உங்களுக்காக இருந்தால்தான் யார் உண்மையாக இருக்கிறார், யார் சத்தியத்தை பேசுகிறார், யார் பொய்களை பேசுகிறார் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கடைசி காலத்தில் கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று ஏசப்பாவே சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அநேக தீர்க்கதரிசிகள், இப்படி கள்ள தீர்க்கதரிசிகள், அவர்கள் முற்றிலுமாக உங்களை எப்பொழுது அவர்கள் வகை தேடி, எப்படி வகை தேடி கொண்டிருக்கிறார்கள்னா, எல்லாம் சாத்தானை போல உங்களை எப்பொழுது விழுங்கலாம் என்று வகை தேடி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நிஜமாவே பாருங்க, எல்லாருமே கிறிஸ்துடைய வேஷத்தை தரித்து கொண்டு அவர்கள் முற்றிலுமாக ஒளியின் தூதன் வேஷத்தை தரித்துக் கொள்வார்கள், கிறிஸ்துவின் வேஷத்தை தரித்துக் கொள்வார்கள். ஆனாலும் உள்ளே அவர்கள் ஓநாய்க்களாக காணப்படுவார்கள். இன்னைக்கு அருமையான சபையாரே, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அநேகர் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் நான் சொல்லுகிறேன், ஒரே ஒரு குழு, நீங்கள் இதை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் ஏன் சொல்கிறேன் என்றால் இது மிக மிக அவசியம். எங்க சபைக்கெல்லாம் நீங்க வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும் நிஜமாகவே எப்படிப்பட்ட போதனை எங்க சபையில நாங்கள் கொடுக்கிறோம் என்பதை. நீங்கள் நிஜமாகவே ஒரு சபைக்கு நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்கள், சந்தோஷம். ஆனால் அந்த சபையில் உங்களுடைய போதகர்களும் அங்கே எந்த ஊழியக்காரனாக இருந்தாலும் உங்களுடைய செவிகளுக்கு இனிமையாக இருக்கிற வசனங்களை மட்டுமே பேசி கொண்டிருக்கிறவர்களாக காணப்பட்டால், நான் கேரண்டியாக சொல்கிறேன், அந்த சபையில் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படுகிறது அல்ல.
அது முற்றிலுமாக மனுஷனை ஆதாயப்படுத்திக் கொள்வதற்காக கொடுக்கப்படுகிற பிரசங்கம். நீங்கள் எந்த சபைக்கு நீங்க போகலாம், ஆனா அந்த சபையில வெறும் இனிமையான வார்த்தைகளை அவர்கள் பேசுகிறார்கள் என்றால், செல்வம், செழிப்பு, ஆசீர்வாதம் என்றே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், கண்டிப்பாக அந்த சபையில் கர்த்தருடைய வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படுகிறது அல்ல. ஏனென்றால் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை உங்களை புடமிடுகிற வார்த்தையாக காணப்படும், உங்களை சோதிக்கிற வார்த்தைகளாக காணப்படும், உங்களை ஆதாயப்படுத்தி கொண்டு உங்களை பூரணராக மாற்றுகிற வார்த்தைகளாக காணப்படும். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்துல பாருங்க, அங்க அழகாக சொல்கிறார் எப்படி பிரசங்கிக்க வேண்டும் என்று தீமோத்தேயுக்கு கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க பவுல். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாயிருந்து திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எனவே ஒவ்வொரு போதகருக்கும் இதுதான் அறிவுரை. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு நீ சபைக்கு புத்தி சொல்லு. இன்னைக்கு யார் அதை செய்கிறார்? ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவி தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்துக் கொள்கிறார்கள். இதான் நிஜமாகவே இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற காரியம். கடினமான போதனை சொல்கிற சபைக்கு யாரும் வரமாட்டாங்க. ஏனென்றால் அங்கதான் உண்மையான கர்த்தருடைய வார்த்தை இருக்குது. எந்தெந்த இடத்துல இனிமையாக இருக்கிறது அங்கதான் ஓடி செல்கிறார்கள். இது பாருங்க, இது கர்த்தருடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை அல்ல. அதனால தான் பாருங்க, அப்படிப்பட்ட ஜனங்கள் சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். அந்த காலம் வந்து விட்டது. வார்த்தைக்கு பஞ்சம் உண்டாகுகிற காலம் வந்து விட்டது. இப்பொழுது எந்த சபையிலும் வார்த்தையே இல்லை, வெறும் இனிமையான போதனைகள். எந்த தவறு செய்தாலும், எப்படிப்பட்ட ஒரு குணாதிசயங்கள் கொண்ட ஒரு அக்கிரமக்காரன் அந்த சபையில் உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் அவனை சுட்டி காட்டி அவனுக்கு உணர்த்தும்படியாக அவனுடைய பாவ மன்னிப்புக்கு என்று எந்த ஒரு வார்த்தையும் பிரசங்கிக்கப்படுகிறது அல்ல, எந்த சபையிலும் இல்லை. ஏனென்றால் பாருங்க, எந்த சபையிலையும் சத்தியமே இல்லை. அதனால தான் அங்க சொல்கிறார் அவர், சத்தியத்திற்கு செவியை விலக்கி. இது என்னங்க இந்த சத்தியம்? இதுதான் நான் சொல்கிறேன். உண்மையாகவே இதை அறிந்து கொள்ளுங்க. வேதாகமத்தில் ஒரே ஒரு சத்தியம் தான் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். ஆனா அந்த சத்தியம் என்னது? அது யோவான் 8ஆம் அதிகாரத்துல தான் பாருங்க ஏசப்பாவை சொல்கிறார். என்னது அந்த சத்தியம் என்றால், இங்க பாருங்க 24 வசனத்துல அங்க சொல்கிறார் இயேசு கிறிஸ்து, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள். என்னத்தை சொல்ல வருகிறார் இயேசு கிறிஸ்துங்க? நானே அவர் என்றால் யார்? யார் இந்த அவர்? இன்னைக்கு அநேகர் உலகத்தின் பண்டிதர்கள் எல்லாருமே நானே ஆட்டுக்குட்டி, நானே மேசியா, நானே தேவகுமாரன், நானே மனுஷகுமாரன் என்று சொல்கிறார்கள். இல்லைங்க, ஏசப்பா அது சொல்லல. நானே அவருங்கிறது யார் என்றால் 27ஆம் வசனத்துல பாருங்க, 3 வசனத்திற்கு பிறகு அவர் பிதாவை குறித்து பேசினார் என்று அவங்க அறியாமல் இருந்தார்கள். இன்னைக்கு அநேக சபையின் பிள்ளைகளே, நீங்களும் அறியாமல் இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து நானே அவர் என்று யாரை பார்த்து சொன்னாரா? நான் தான் பிதாவாகிய தேவன் என்று சொன்னாரா?
ஆனா யாருமே அறிந்து கொள்ளவில்லை, அதை புரிந்து கொள்ள முடியல. ஆனால் சில யூதர்கள் பாருங்க, அநேகர் அவரை விசுவாசித்தாங்க. 31ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு பாருங்க, இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி எதை விசுவாசித்தாங்க? இயேசு கிறிஸ்து சொன்ன நானே அவர். ஓ, இங்க முன்னாடி நின்று கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய யெகோவா தேவன் என்று விசுவாசித்த யூதர்களை பார்த்து தான் இயேசப்பா சொல்கிறார், நீங்கள் என்னுடைய உபதேசத்தில், this is the doctrine of Christ, இதுதான் கிறிஸ்துவுடைய உபதேசம். எனது கிறிஸ்துவுடைய உபதேசம், கிறிஸ்துவாகிய நான் தான் பிதாவாகிய தேவன், நானே அவர். இந்த உபதேசத்தில் நிலைத்திருந்தால் நீங்கள் தான் மெய்யாகவே என் சீஷராக இருப்பீர்கள். இல்லைன்னா பொய்யானவர்களாக தான் இருப்பீங்க. நீங்கள் தான் சத்தியத்தை பேசுவீங்க. ஏனென்றால் பாருங்க, அடுத்த வசனத்தை சொல்கிறார் பாருங்க, 32ஆம் வசனத்துல, இதுதான் பா சத்தியம். என்னது சத்தியங்க? நானே அவர், கிறிஸ்துவாகிய வந்திருக்கிற இயேசு கிறிஸ்துவாகிய நான் தான் அவர். யார்? பிதாவாகிய தேவன் என்று நீங்கள் விசுவாசிப்பதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை தான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்படி என்றால் இன்றைக்கு இந்த வசனத்தை எத்தனையோ தோடிகளை நீங்க கேட்டிருக்கலாம், ஆனால் உண்மையான இந்த அர்த்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். எது சத்தியமா? இயேசு கிறிஸ்து சொல்லுகிற நானே அவர், இயேசு கிறிஸ்துவாக வந்திருக்கிற நான் தான் அந்த பிதாவாகிய தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்கிறதான் சத்தியமா? இதை நீங்கள் விசுவாசித்தால் தான் நீங்கள் கிறிஸ்துவுடைய உபதேசத்தில் நிலைத்திருக்க முடியும். நீங்கள் தான் மெய்யான சீஷர்களாக மாற முடியும். புரிந்து கொள்கிறீர்களா இல்லையா? இந்த சத்தியம் எந்த சபையிலும் இல்லாவிட்டால் அவர்கள் யாவும் பொய்யை உரைத்து இனிமையான காரியங்களை பேசி உங்களை உண்மையான பாக்கியத்திற்குள்ளாக அவர்கள் கொண்டு செல்ல மாட்டார்கள். உங்களை வகை தேடி உங்களை வஞ்சித்து நீங்கள் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறதற்கு ஏதுவான பொய்யான புரட்டான உபதேசங்களை தேவன் ஒருவராய் இருக்கிறார், ஆனால் மூன்று நபர்களாக இருக்கிறார்கள். அதுல இயேசு கிறிஸ்து முக்கியம் இல்லை, பிதாவாகிய தேவன் தான் முக்கியம். என்னங்க இது? இது என்னங்க? இயேசுவே சொல்லிட்டார், நான் தான் பிதாவாகிய தேவன் என்று சொல்லிவிட்டார். இதுதான் தாவீதின் திறவுகோல். இந்த விசுவாசம் இல்லை என்றால் நீங்க பரலோகத்துக்கு செல்ல முடியாது. அதனால தான் பாருங்க, 2 பேதுரு 2:1 சொல்கிறார் பாருங்க, தங்களை கிரயித்து கொண்ட ஆண்டவரை அவர்கள் மறுதலிப்பார்களாம். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் நீங்க இதை தான் செய்து கொண்டிருக்கிறீங்க. உங்களை உண்டாக்கின கர்த்தரையே நீங்கள் மறுதலிக்கிறீங்க, இயேசு கிறிஸ்துவையே நீங்கள் மறுதலிக்கிறீங்க. ஏன்னால் உன்னை உண்டாக்கினவர் யாரோ ஒரு பிதாவாகிய தேவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீங்க. ஆனா இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் தான் அந்த பிதாவாகிய தேவன். அப்படி என்றால் நீங்க இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தால் நீங்கள் உங்களை கிரயத்து கொண்ட, உங்களை உண்டாக்கின சிருஷ்டித்த அந்த ஆண்டவரையே, இயேசுவையே நீங்கள் மறுதலிக்கிறீர்கள்.
எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அருமையான கிறிஸ்தவர்களே. இன்னைக்கு அதனால தான் நான் சொல்கிறேன், இன்னைக்கு தவறான உபதேசத்திற்குள்ளாக நீங்கள் கடந்து சென்று இன்னைக்கு தவறான சபைக்குள்ளாக இருந்து உங்களுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தி விடாதீர்கள். நான் இன்றைக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறேன். கடைசியில் வருகிற எங்களுடைய சபை, அந்த விலாசங்கள் கொடுக்கப்படுகிறது. உண்மையான சபைக்கு வரணுமா? உண்மையான சத்தியத்தை கேட்டுக்கொள்ளணுமா? உண்மையான பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? தாவீது சொன்ன அந்த பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். எங்கள் சபைக்கு நீங்கள் வாருங்கள். கண்டிப்பாக பரலோக ராஜ்யத்திற்கு உங்களுக்கு தாவீதின் திறவுகோல் கொடுக்கப்படும். இது சத்தியம், இதுதான் சத்தியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென். Praise the Lord.
Thoothukudi மாவட்டம் சாத்தான்குளத்தில் மாதாந்திர உபவாச கூட்டம் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் மூலமாக நடைபெறும் இந்த கூட்டமானது இந்த மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை, தொடர்ந்து 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கும் கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. நடைபெறும் இடம் JJCC ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். தேவ செய்தி அளித்து உங்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்க இருக்கிறவர் இன்று கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டு வரும் சகோதரர் ராபின் ஸ்டீபன் அவர்கள். சனிக்கிழமை நடைபெறும் கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் ஆசீர்வாதமான மதிய உணவும் வழங்கப்படும். இரு கூட்டங்களிலும் பங்கு பெற்று ஆண்டவர் இயேசு அருளும் தேவாசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வந்து பயனடையுங்கள். தொடர்புக்கு ஆர் ஸ்டீபன், செல்போன் 6383131229.